அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமான் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட படிப்பினை தரக்கூடிய சில நிகழ்வுகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இப்போது உலகமே பரவி கொண்டு வருகிற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, dajjal பிறந்துட்டான் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் தீயா பரவிட்டுருக்கு. இதை பற்றிய பின்னணி என்ன? அப்படி dajjal பிறந்திருந்தா இனி நடக்க போகிற விஷயம் என்ன? இந்த விஷயத்திலிருந்து நம்மளை நாமளே காப்பாற்றிக்க போகிறது எப்படி அப்படிங்கிறத தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இது எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு பதிவு. அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாடி வந்த எந்த நபியும் தஜ்ஜாலை பற்றி தன்னுடைய சமுதாயத்திற்கு எச்சரிக்காம விட்டதில்லை. நிச்சயமா நானும் அவனை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கிறேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க படைக்கப்பட்டது முதல் மறுமை நாள் வரும் வரை dajjal விஷயத்தை தவிர இந்த உலகத்தில் பெரிதாக எந்த ஒரு விஷயமும் ஏற்படாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எந்த அளவு தஜ்ஜாலினுடைய வருகை ஒரு முக்கியமான விஷயம் இந்த உலகத்திற்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். தஜ்ஜாலினுடைய வருகை என்பது மறுமை நாள் வருவதற்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே திட்டவட்டமாக தெரியும். இதை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. இன்னும் dajjal வந்தான், இந்த உலகத்திற்கு வந்துட்டான் அப்படின்னா மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த உலகத்தை அப்படியே புரட்டி போடும் அப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். இன்னும் dajjal பிறந்துட்டானா, அவனை யார் பெற்றெடுத்தது, இன்னும் dajjal எங்கே இருக்கிறான் அப்படிங்கிற முழு தகவல்களையும் இந்த பதிவை முழுமையாக கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும். இப்போ dajjal எப்படி இருப்பான், அவனுடைய தோற்றம் எப்படி அல்லாஹ் தஆலா படைச்சான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஊனமடைந்த கண், மூக்கை ஒட்டிய ஓரத்தில் கடினமான சதைக்கட்டி ஒன்று இருக்குமா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் பச்சை நிற கண்ணாடி கற்கள் போல அவனுடைய அந்த கண், அந்த ஊனமான கண் இருக்குமா. அவன் வெள்ளை நிறத்தவனாக இருப்பானாம். அவனுடைய உடல் அமைப்பு கவர்ச்சி தரக்கூடியதாக அழகாக தோற்றமளிக்குமா. இன்னும் சற்று குண்டானவனாக இருப்பானாம் அவனுடைய உடல் அமைப்பு. இன்னும் பின்புறத்திலிருந்து பார்த்தால் அவனுடைய தலைமுடி அலையலையாய் இருப்பதாக தெரியுமா. இன்னும் பரந்த நெற்றியுடையவனாக இருப்பானா. குள்ளமாகவும் கால்கள் இடைவெளி அதிகம் உள்ளவனாகவும் இருப்பானா. இன்னும் தஜ்ஜாலின் நெற்றிக்கிடையே காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்குமா. எழுத படிக்க தெரியாத யார் பார்த்தாலுமே அது நல்லா படிக்கலாமா. அந்த அளவு எல்லாருக்குமே தெரியக்கூடிய வகையில் அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கானா. முஃமின்கள் எல்லோருமே அறிந்து கொள்ள முடியுமா.
இன்னும் dajjal இனிமே தான் பிறக்க போகிறானா அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக ஏற்கனவே dajjal பிறந்தாச்சு. சிரியா நாடு அப்படிங்கிற ஒரு நாட்டில் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குகையில் அல்லாஹ் அவனை பாதுகாப்பாக வச்சுருக்கிறான். அந்த திசை கிழக்கு திசையா இல்லை மேற்கு திசையா அப்படிங்கிறத பற்றி சில தெளிவுகள் இல்லை. இது முஸ்லீம் நூலில் பதிவாகப்பட்ட ஒரு ஹதீஸை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் ஜுமாவுடைய மிம்பர் படியில் நின்று கொண்டு ஒரு சில சஹாபாக்கள் கடல் வழியே போகும்போது ஒரு விதமான வித்தியாசமான ஒரு உயிரினத்தை பார்த்துருக்குறாங்க. அதற்கு பின்னாடி போகும்போது அந்த மனிதனை இவங்க பார்த்ததாகவும், ஒரு குகைக்குள்ளே இருந்ததாகவும், அவனை பார்த்ததாகவும், அவனுடைய கழுத்தில் இரும்புகளால் கட்டப்பட்ட சங்கிலி இருந்ததாகவும் சில சஹாபாக்கள் பார்த்து சொல்லியிருக்காங்க. தஜ்ஜாலை பார்த்தது 2 சஹாபாக்கள். அவங்க நபி அவங்க கிட்ட சொன்ன போது நபி அவங்க அதே இடத்துல அந்த நாளில் மிம்பர் படியில் ஏறி நின்று இந்த விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேனே, அந்த விஷயம் இப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இது முஸ்லீம் நூலில் பதிவாகப்பட்ட ஹதீஸாக இருக்கிறனால ஏற்கனவே dajjal பிறந்தாச்சு, அல்லாஹ் தாலா பாதுகாப்பாக வச்சிருக்கிறான். இப்போது அந்த 2 சஹாபாக்கள் தஜ்ஜாலை பார்க்கும்போது அவன் சொன்னானா, நான் தான் dajjal, இங்கிருந்து வெளியேற வெகு சீக்கிரம் எனக்கு அனுமதி கிடைக்கும், அப்போ நான் வெளியே வருவேன், பூமி முழுவதும் நான் பயணம் செய்வேன், 40 நாட்கள் பயணம் செய்வேன், அந்த 40 நாட்களில் எந்த ஊரையும் எந்த மக்களையும் நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னானாம். மேலும் சொன்னானா, எனக்கு 2 ஊர் மட்டும் தடுக்கப்பட்டிருக்கு, அந்த 2 ஊரில் நான் முயற்சி செய்யும் போதெல்லாம் தன்னுடைய கையில் வாளுடன் ஒரு வானவர் என்னை எதிர்கொள்வார், மேலும் அந்த வானவர்கள் எந்த வழியாகவும் வராமல் என்னை பாதுகாத்து கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கான் dajjal. அதனால் 2 ஊர் மட்டும்தான் அவன் நுழைய முடியாத ஊர், மற்ற எல்லா ஊர்லேயுமே அவனை பயணம் செய்வான். அவன் பயணம் செய்யக்கூடிய ஒரு வாகனம் என்ன அப்படின்னா, அது ஒரு பெரிய ஒரு மிருகம். அது உலகம் முழுவதும் அவனை கூட்டிகிட்டு போகுமா. அந்த மிருகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, அதனுடைய 2 காதுகள் இருக்கு இல்லையா, அதனுடைய தூரம் சுமார் 120 அடி இருக்குமா. அது ரொம்ப பயங்கரமான விசித்திரமான தன்மையை கொண்ட ஒரு மிருகமாக இருக்குமா. dajjal இந்த பூமிக்கு வந்தால் மனுஷங்க மட்டும் கிடையாது, மலைகள், நதிகள், கடல்கள் போன்ற எல்லாமே அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருமா. அவனுடைய அனுமதி இல்லாமல் தண்ணீர் கூட குடிக்க முடியாதாம். dajjal அப்படி இந்த பூமிக்கு வந்தால் என்ன நடக்க போகுது அப்படின்னா, அவன் சொல்வானா, நான் தான் அல்லாஹ், இதை எல்லாத்தையுமே படைச்சது நான் தான் அப்படின்னு சொல்வானா. அப்போ எல்லோருமே இதை நீ இப்படி மாற்றி காட்டு, அதை அப்படி மாற்றி காட்டு அப்படின்னு சொல்லும்போது நிறைய மாயாஜால வித்தைகளை எல்லாம் அவன் செஞ்சு காட்டுவானா. பிறவி குருடரையும் நீக்குவானா, பார்வை கொடுப்பானா, இன்னும் குஷ்டத்தையும் நோயையும் அவன் நீக்குவானா, இறந்தவர்களை உயிர்ப்பிப்பானா, மக்களிடையே நானே கடவுள் அப்படிம்பானா.
இந்த விஷயத்தை அவன் சொல்லும்போது அவனை எதிர்த்து நீ கடவுள் கிடையாது, என்னுடைய ரப்பு என்னுடைய அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்லி அவன் மூலமாக நம்ம இறந்து போயிட்டோம், மவுத் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நேராக நமக்கு சொர்க்கம் கிடைக்குமா. தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்து நமக்கு விடுதலையும் உடனே கிடைக்குமா. இன்னும் dajjal நிறைய மாயாஜால வித்தைகளை செய்வானா. வானத்தில் மலையை பொழின்னு சொல்லும்போது மழை பொழியுமா. இன்னும் பூமியை நோக்கி நீ விளையச் செய் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே விளைஞ்சு கிடக்குமா. இன்னும் பயிர்களை முளைவிக்க செய்வானா. இதெல்லாமே ரசூல்லா நமக்கு முஸ்லீம் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்ட விஷயங்கள். இன்னும் நல்ல ஒரு இளைஞரை, ஒரு கட்டுடல் உடைய ஒரு இளைஞரை கூப்பிட்டு அவனை ரெண்டு துண்டாக வெட்டி பின்னாடி அவனுக்கு உயிர் கொடுப்பானாம். அவனும் சிரித்து கொண்டே உயிர் தெழுவானாம். இது ஒரு மனுஷனை மட்டும்தான் அவன் பண்ண போகிறான், வேற யாரையுமே பண்ண போகிறது கிடையாது. இது அவன் குழப்பத்தை விளைவிக்கிறதுக்காக அவன் செய்யக்கூடிய ஒரு மாயாஜால வித்தை அப்படிங்கிறதையும் ரசூல்லா நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்னும் அவனை பின்பற்றி போகிறவங்கள அவன் நல்லா பார்த்துக்குவானாம். இன்னும் அவனை பின்பற்றலை அப்படின்னா அவங்கள வறுமையில் வாட்டுவானாம். அவன்கிட்ட நிறைய உணவு இருக்குமா, ஆனால் அந்த மக்களையெல்லாம் பட்னியாக போடுவானாம். அவன்கிட்ட தண்ணீர் இருக்குமா, ஆனால் குடிக்க விட மாட்டானாம். இன்னும் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாத்தையுமே இவன் பறிச்சுக்குவானாம். இன்னும் அவன் சொல்வானா, இது சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவானா. ஆனால் அதை நம்பி நம்ம போனோம் அப்படின்னா அது நரகமாக இருக்குமா. இது நரகம் அப்படின்னு சொல்லுவானா, நம்ம நம்பி போனோம் அப்படின்னா அது சொர்க்கமாக இருக்குமா. இப்படி பல அற்புதங்களை அவன் நிகழ்த்தி காட்டி முஸ்லீம்களை தன்னுடைய வலையில வீழ்த்து செய்வானாம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எவ்வளவோ அற்புதங்களை நிகழ்த்தினாலும் என்னுடைய ரப்பு ஒருத்தந்தான், அது நீ கிடையாது, என்னுடைய ரப்பு அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான அடியார்கள் சில பேர் தான் இருப்பாங்களாம். பலரும் அவனுடைய வலையில விழுந்துருவாங்களாம். அப்படி dajjal இந்த பூமியில செய்யக்கூடிய அந்த பெரிய சூழ்ச்சி, இந்த உலகத்தை புரட்டி போடக்கூடிய விஷயங்கள்லாம் எவ்வளவு நாள் அப்படின்னா 40 நாட்கள். இந்த 40 நாட்களில் ஒரு நாள் என்பது ஒரு வருஷம் போல இருக்குமா, மற்ற நாட்களை போல இருக்காதாம். ஒரு நாள் மட்டும் ஒரு வருஷம் மாதிரி இருக்குமா. அதனால் இந்த நாட்களில் அவனால் செய்ய முடியிற அளவுக்கு அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுவான். மேலும் மதீனா நகருக்குள்ள மட்டும் அவனால் போகவே முடியாது. 7 நுழைவாயில் இருக்குமா, அந்த 7 நுழைவாயிலையுமே வானவர்கள் பாதுகாப்பாக இருப்பாங்களாம். இவனை உள்ள அனுமதிக்க மாட்டாங்களாம். அவனுக்கு தடுக்கப்பட்ட இன்னும் சில ஊர்கள் என்ன அப்படின்னா, முதல்ல மஸ்ஜிதுல் ஹராம், மதீனா பள்ளிவாசல், தூர் மஸ்ஜித், பைத்துல் முகத்தஸ் ஆகிய 4 பள்ளிவாசல்களையும் அவனால் நெருங்க முடியாதாம்.
இப்போது dajjal வந்துட்டான், அதற்கு பிறகு நிறைய குழப்பங்கள்லாம் ஏற்படுது. இப்போ நம்மளை நாம் எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படின்னு ரசூல்லா கிட்ட கேட்கும்போது ரசூல்லா அழகா அப்போவே சொல்லிட்டாங்க. 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ரசூல்லா நம்ம மேலே கருணை காட்டி ஏற்கனவே நமக்கு அதற்கான தீர்வுகளை சொல்லிட்டாங்க. அதாவது அத்தஹியாத்தினுடைய இறுதியில் நான்கை விட்டும் பாதுகாப்பு தேடணும். அது ஒரு துவா. அந்த துவாவில் மிக முக்கியமான ஒரு வார்த்தை இதுவாக தான் இருக்கும். அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஃபித்னத்தி dajjal. இறைவா, தஜ்ஜாலின் குழப்பத்தை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இதை தொடர்ந்து யார் அத்தஹியாத்தில் ஓதிட்டு வர்றாங்களோ அவங்க யாருமே தஜ்ஜாலோட பின்னாடி போக மாட்டாங்களாம். இன்னும் தொழுகாதவங்க, இன்னும் தன்னுடைய பிரார்த்தனையில் தஜ்ஜாலை பற்றி கேட்காதவங்க தான் அவனுடைய மாயாஜால சூழ்ச்சிகளில் மயங்கி ஈமானையும் இழந்து அவன் பின்னே போவாங்களாம். நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் தஆலா எல்லா மக்களையுமே காப்பாற்றணும். இன்னும் நபி அவங்க ஒரு குறிப்பை நமக்கு சொல்லியிருக்காங்க. உங்களில் ஒருவர் தஜ்ஜாலை அடைந்தால் கஹ்ஃப் அத்தியாயத்தின் ஆரம்ப பகுதியை ஓதிக்கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு வழிகளின் மூலம் மட்டும்தான் தஜ்ஜாலுடைய மாயாஜால குழப்பங்களில் இருந்து ஒரு மாமின் தப்பித்து கொள்ள முடியும். இன்னும் dajjal கொல்லப்படக்கூடிய இடம் எது அப்படின்னா, dajjal கீழ் திசையிலிருந்து மதினாவை குறிக்கோளாக கொண்டு புறப்பட்டு வருவான். அப்போது மலக்குகள் அவனை ஷாம் பகுதிக்கு திருப்பி விடுவாங்க. அங்கே தான் அவன் அழிவான் அப்படிங்கிறது திட்டவட்டமாக சொல்லப்பட்ட ஒரு ஹதீஸ். அவன் எங்கிருந்து வருவான் அப்படின்னா, கஸ்பஹான் பகுதியில் வாழக்கூடிய யூதர்களில் ஒருவனாக dajjal புறப்பட்டு வருவான். மதீனாவை நெருங்கி அதனுடைய எல்லைகளில் இறங்குவான். அன்றைய தினம் மக்காவுக்கு 7 நுழைவுகள் இருக்கும், நுழைவு பாதைகள் இருக்குமா. அந்த எல்லா பாதையிலுமே மலக்குமார்கள் இருப்பாங்களாம். இன்னும் தீய மக்கள் அவனை பின்பற்றி போவாங்களாம். இன்னும் பாலஸ்தீன நகரில் லூத் அப்படிங்கிற ஒரு இடத்துல, அந்த இடத்துல தான் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி அவனை கொல்வாங்களாம். அதன் பின்னாடி 40 வருஷம் ஈசா அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பூமியில நேர்மையான தலைவராக, சிறந்த நீதிமானாக வாழ்வாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. மறுமை நாளுடைய அடையாளமாக நபி அவர்கள் சொன்ன எல்லா விஷயங்களுமே நடந்து முடிஞ்சிருச்சு. அப்போது தஜ்ஜாலினுடைய வருகையும் நடக்கும், அவனுடைய சூழ்ச்சிகளும் நடக்கும், அவன் செய்யக்கூடிய மாயாஜால விஷயங்களும் நடக்கும். அவனை பின்தொடர்ந்து நிறைய மக்கள் போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இது நடந்தே தீரும். இன்னும் dajjal வந்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக மறுமை நாள் வந்துருச்சு அப்படிங்கிறது நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டு நம்ம முழுமையான ஈமான்ல நம்ம இறங்கணும். மேலும் அல்லாஹ் தஆலா திருக்குரான்ல சொல்கிறான், நிச்சயமாக அவர் ஈசா மறுமை நாளின் அடையாளமாவார், அதில் அறவே சந்தேகம் கொள்ளாதீர்கள், என்னை பின்பற்றுங்கள், இதுதான் நேரான வழியாகும் அப்படின்னு. கண்டிப்பாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருவாங்க, இது உண்மை. ஏன்னா நிறைய மக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மௌத்தாயிட்டாங்க, அவங்க எப்படி திரும்ப வருவாங்க அப்படின்னு கேட்கக்கூடியவங்க இருக்கிறாங்க.
அவங்களுக்கு திட்டவட்டமாக அல்லாஹ்வும் சொல்கிறான். இன்னும் மற்றொரு செய்தி என்ன அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றது மறுமை நாளுடைய ஒரு அடையாளம் தான். இதை பல முறை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றதாக தௌராதிலும் இன்னும் இஞ்சிலையும் குறிப்பிடப்படலை. ஆனால் நமது ரசூல்லாவுக்கு கொடுக்கப்பட்ட குரானில் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் ஏற்கனவே வந்து சென்றாலும் திரும்பவும் அவர் வருவார் அப்படிங்கிறதே குரான் கூறுகிறது. எனவே ஏதோ ஒரு ஈசா அல்ல, நமது நபியான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள் வர்றதே உண்மையான விஷயமாக இருக்குது. மேலும் இந்த நேரத்தில் நம்ம எல்லோருமே அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனையை நம்ம செஞ்சுக்கணும். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையின் மூலம் தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்தும் மாயாஜாலத்திலிருந்தும் அவனுடைய சூழ்ச்சியிலிருந்தும் எல்லா மக்களையும் அல்லாஹ் தாலா காப்பாற்ற வேண்டும். மேலும் இந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா நம்ம எல்லோருக்குமே ஈமான பலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு துவாவோடு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். தஜ்ஜாலை பற்றி நிறைய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்னும் dajjal வந்தால் நம்மளை நாம் எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நான் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.